இந்த புட்டபர்த்தி சத்யசாய்பாபா கோயில் மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த இடத்துல அதுவும் தமிழ்நாட்டில் இருக்கிற உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, அது எப்படி பார்க்குறீங்க?
இதெல்லாம் வந்து ஒரு குடுப்பனை. ஏன்னா நான் வந்து ஆக்சுவலி நான் வந்து ஷிர்டி தான் சாமி. ஆனா இந்த பாபா படம் பண்ணதுல இருந்து எனக்கு நிறைய மிரக்கல் நடந்திருக்கு. நம்ம நினைக்கிறோம் நம்ம அது சம்திங் ஒரு மிரக்கல். ஏன்னா அஹ், ஷிர்டியுடைய அவதாரம் தான் அஹ், பாபான்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த படம் நான் பண்ணதுல இருந்து எனக்கு வந்து நிறைய மிரக்கல் நடந்திருக்கு. எல்லாமே ஒரு பாசிட்டிவ் வே போயிட்டே இருக்கு எனக்கு. அந்த பாபா கொடுத்தது ஒண்ணும் இல்லாம எல்லாமே ஒரு ட்ரெடிஷ்னல். நான் வந்து ஒண்ணு பண்ணணும்னா கரெக்டா ட்ரெடிஷ்னல். ஸோ இது இங்க வந்த போது நான் எல்லாமே ட்ரெடிஷ்னல் கூட நீங்க மெஹந்தி பார்த்தீங்கன்னா கூட நான் பாபாவை தான், ஏன்னா பாபாவுடைய ப்ரோக்ராம்ல ஒரு டான்ஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு மெஹந்தி போட்டேன். ஏன்னா இது வந்து நம்ம ஒரு கிரியேட்டிவிட்டி தான். ஒரு அந்த இடம் போகும்போது நம்ம ஃபுல்லா நம்ம உடம்பு நம்ம எல்லாத்தையும் மாத்திக்கணும். நம்ம இப்ப நான் வரேன் அப்படின்னா வெஜிடேரியன் ஆயிட்டேன், ஃபுல்லாவே பாபாவே நான் நினைச்சிட்டு வரேன் நான். ஏன்னா இந்த ப்ரோக்ராம் நல்லபடியா நடக்கணும். அது ஹண்ட்ரட் இயர்ஸ் யாருக்குன்னு அந்த குடுப்பனை தமிழ்நாட்டுல கிடைக்கல, எனக்கு அது கிடைச்சிருக்குன்னு சொல்லும் போதும் பாபா கொடுத்த ஒரு பெரிய கிஃப்ட்.